ஸ்டாலின் அவர்களுடைய 47வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் கீதா முரளி அவர்களும் மாவட்ட சிறுபான்மையினர் அமைப்பாளர் அணியினுடைய துணைத் தலைவர் அல்லாஹினுடைய ஏற்பாட்டிலே நடைபெறுகிற நிகழ்ச்சியில் என்னோடு ஒரு சூழ்நிலை. ஆகவேதான் காலையிலே அந்த 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைய தினம் காலை சிற்றுண்டி என்று காலை உணவை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை எல்லாம் தந்திருக்கிறார்கள். இன்னும் வருங்காலத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவிலே ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஆட்சியை நமது தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களை எல்லாம் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, வருகிற காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் உங்களுடைய பேராதரவை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமது துணை முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் அனைவருடைய சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி, இந்த நல்லதொரு நிகழ்வை சிறப்போடு ஏற்பாடு செய்த கீதா முரளி அவர்களுக்கும் அல்லாபிச்சி அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில், ஒன்றிய கழகத்தின் சார்பில், பேரூர் கழகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி இந்த அளவோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.